வணக்கம் நண்பர்களே. நடிகர் vijay தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற கட்சியை ஆரம்பித்து தன்னுடைய அரசியல் பிரவேசத்தை வந்து ரொம்ப வலிமையாக அறிவிச்சிருக்காரு. தொடர்ந்து வந்து அவர் பல பிரச்சனைகள் பற்றி பேசியிருக்காரு. பல பிரச்சனைகள்னால் என்ன, முதல்ல கட்சி ஆரம்பித்தார், அதன் பிறகு நிறைய பிறந்த நாளுக்கு வாழ்த்து அல்லது பல விஷயங்களுக்கு வந்து வாழ்த்துக்கள் மட்டும்தான் அவர் சொல்லிட்டு இருந்தார். அதனால் அவர் தமிழக வாழ்த்து கழகம் அப்படின்னு அவர் கட்சியை கிண்டல் அடிச்சுட்டு இருந்தாங்க. அந்த நேரத்தில் தான் அவர் முதல் முறையாக இந்த கள்ளச்சாராய சாவுகள் அதற்கு வந்து வலுவாக குரல் கொடுத்தார். குறிப்பாக ஆளும் கட்சிக்கு எதிராக தன் குரலை பதிவு செய்தார். அரசு நிர்வாகம் சரியில்லை அப்படிங்கிறது தான் இந்த போதை கலாச்சாரத்துக்கு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு குற்றச்சாட்டை பகிரங்கமாக முன் வச்சார். அதன் பிறகு இந்த மாணவர்களுக்கு விருது வழங்கும் விழா அப்படின்ட்டு ரெண்டாவது வருஷமாக அவர் வந்து நடத்தினார். முதல் வருஷம் நடத்தும் போது அரசியல் வருகையை வந்து அவர் மறைமுகமாக சொன்னார். ரெண்டாவது வருஷம் அந்த விழாவை நடத்துறதுக்குள்ளே கட்சியை ஆரம்பித்து தன்னுடைய அரசியல் வருகையை அவர் வந்து இப்போ தெளிவாக சொல்லிட்டார் எல்லாருக்குமே. இந்த ரெண்டாவது விருது வழங்கும் விழாவில் இரண்டு பார்ட்டாக நடத்தினார். அதை முதல் பார்ட்டு அது நடக்கும்போது வந்து அவர் பேசின பேச்சுக்கள் கடுமையான விமர்சனங்களை வந்து எல்லார் மத்தியிலையும் ஏற்படுத்துச்சு. ஏன்னா அதில் அவர் சொன்னது எல்லாமே வந்து பொதுவான குற்றச்சாட்டுகள். அதுவும் இல்லாமல் இந்த தமிழ்நாட்டில் இருந்த தலைவர்களை குறை சொல்கிற மாதிரி, அதாவது தனது முன்னோர்களை குறை சொல்வது போல் வந்து அவருடைய பேச்சு அமைந்தது. அதே மாதிரி போதை கலாச்சாரத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும்னு சொன்னார். ஆனால் அவரே வந்து அதற்கு ஒரு முன்மாதிரியாக இல்லாமல் தனது கடைசி படம் வரைக்கும் வந்து அவர் போதையில் சீரழிந்ததை எல்லாருமே வந்து எடுத்து காட்டினாங்க. இப்படிப்பட்ட ஒருவர் எப்படி இந்த அட்வைஸை பண்ணலாம் அப்படின்னு எல்லாருமே வந்து கடுமையான விமர்சனத்தை முன் வச்சாங்க. அதில் வந்து vijay கொஞ்சம் சுதாரிச்சுக்கிட்டாருன்னு தான் சொல்லணும். தனது அடுத்த, அதாவது இந்த விருது வழங்கும் விழாவில் இரண்டாம் கட்டம் நேற்று ஜூலை 3ஆம் தேதி வந்து நடந்தது. இந்த விழாவில் பேசும்போது அவர் ரொம்ப தெளிவாக, அதாவது இங்கே என்னென்ன தப்பு இது வரைக்கும் நடந்ததோ, அதாவது அவருடைய பேச்சில் என்னென்ன தவறுகள் நடந்ததோ அதை எல்லாத்தையும் திருத்திக்கிற மாதிரி இந்த இரண்டாவது கட்ட நிகழ்ச்சியில் வந்து ரொம்ப தெளிவாக நீட் பிரச்சனையை கையில் எடுத்தார். அதில் மாநில அரசின் நிலைப்பாடு என்ன அப்படிங்கிறத பார்த்து அதற்கு தனது ஆதரவை வந்து தெரிவித்தார். அதே போல் மத்திய அரசை அவர் ஒன்றிய அரசு அப்படின்ட்டு திராவிட பாணியில் குறிப்பிட்டார். அந்த அரசுக்கு தனது கோரிக்கையாக வந்து நீட் தேர்வை முழுமையாக வந்து ரத்து பண்ணணும், இந்தியா முழுவதுக்குமே ரத்து பண்ணணும் அப்படிங்கிறத சொன்னார். அதே போல் இந்த ஒன்றிய அரசு ஏன் இன்னும் இந்த கல்வியை பொதுப்பட்டியலில் வச்சிருக்கு அப்படிங்கிறத ரொம்ப விரிவாக பேசினார். அதுதான் எல்லாருக்குமே ஆச்சரியம். விஜய்க்கு இவ்வளவு அரசியல் பார்வை வந்துருச்சா அப்படிங்கிற மாதிரி வந்து எல்லாரும் கேட்டாங்க. இது விஜய்க்கு தானாக வந்தது அப்படின்னு நானும் சொல்ல வரல. நிச்சயமாக அவர்கிட்ட இந்த சமூக வலைதளங்களில், யூடியூப் சேனல்களில், பத்திரிகைகளில் அவரது பேச்சு குறித்து வந்த விமர்சனங்களை கண்டிப்பாக காட்டியிருப்பாங்க, அவரும் பார்த்துருப்பார். எனவே இந்த விஷயத்தில் நம்மளோட நிலைப்பாடு எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத அவரே உணர்ந்து இந்த மாதிரியான ஒரு மாற்றத்துக்கு அவர் ஆளாகியிருக்கார். அப்படித்தான் இதை நம்ம பார்க்குறோம். இதை பற்றி ஏற்கனவே நம்ம வீடியோக்கள் வந்து நான் வெளியிட்டிருக்கேன். இப்போது விஜயோட இந்த நிலைப்பாடு காரணமாக அரசியல் அரங்கில் என்ன மாதிரி மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பலர் வந்து பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா இங்கே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நீட் அல்லது இன்னும் சில விஷயங்களில் மாநில கட்சிகள் அனைத்தும் ஒரே பார்வையில் இருக்கின்றன. அது திமுக இருந்தால் ஆளும் திமுகவாக இருந்தாலும் சரி, எதிர்கட்சிகள் அதிமுக இருந்தாலும் சரி, நாம் தமிழர் அல்லது பாமக, இப்படி பல கட்சிகள் இருந்தாலும் இந்த கட்சிகள் ஒன்றுக்கு ஒன்று மோதிக்கிட்டாலும் கூட நீட் போன்ற பொதுவான பிரச்சனைகள், மக்களை பாதிக்கிற பிரச்சனைகளில் ஒரே தளத்தில் நின்று அவை கோரிக்கை விடுக்கின்றன. இது vijay கவனிச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். அதனால் நம்ம வந்து பாஜகவோட எந்த கட்டத்திலும் சேரக்கூடாதுங்கிற ஒரு முடிவெடுத்து பொதுவாக தமிழ் மக்களை பாதிக்கிற இந்த பிரச்சனையில் மற்ற கட்சிகளுடன் இணைந்து வந்து அவர் நிற்கிறத பார்க்க முடிஞ்சுது. இதன் விளைவு என்னென்னா, மற்ற அனைத்து கட்சிகளுமே விஜயுடைய இந்த நிலைப்பாட்டை வரவேற்றிருக்கிறார்கள், அவருக்கு பாராட்டு தெரிவிச்சிருக்காங்க. இன்னும் சில பேர் வந்து அவருடன் கைகோர்ப்பதற்கு தயாராகவும் கூட ஆகியிருக்காங்க. இப்போ இதனால் வந்து இப்போ வெளியில் என்ன மாதிரியான ஒரு பேச்சு பரவுதுன்னா, வருகிற தேர்தலுக்கு இன்னும் ரொம்ப நாள் இல்லை, வருகிற தேர்தலுக்கு இன்னும் 2 ஆண்டுகள் தான் இருக்குது. இந்த 2 ஆண்டுகளுக்குள், 2 ஆண்டுகள் கூட கிடையாது, அதற்குள்ளாக ஒரு கூட்டணி, வலுவான ஒரு எதிர்கூட்டணியை அமைச்சு இந்த ஆளும் திமுக அரசை வீழ்த்திவிட முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முயற்சியில் வந்து அவங்க இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அது சாத்தியமாகுமா, அதற்கு வாய்ப்பு இருக்கிறதா அப்படின்னா, இப்போ இருக்கிற சூழலில் அதிமுக, நாம் தமிழர், பாட்டாளி மக்கள் கட்சி, இந்த மாதிரி கட்சிகள் எல்லாம் வந்து ஒரு மெகா கூட்டணி அமைச்சு அவர்களோட விஜயம் இணைந்தால் இந்த அரசை, இந்த ஆளுகின்ற இந்த அரசை வேண்டுமானால் கொஞ்சம் அசைத்து பார்க்க முடியும். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற சூழல் அப்படித்தான். அந்த கள்ளச்சாராய சம்பவம் நடந்துருச்சு, அதனால் திமுக இமேஜ் சரிஞ்சிருச்சு, அதனால் திமுக அடுத்த தேர்தலில் மண்ணை கவ்வும் அப்படின்னு எதிர்பார்த்தா அது வந்து மிக தவறான ஒரு கணிப்பு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஏனென்றால் இந்த தமிழகத்தை பொறுத்தவரை மிகப்பெரிய பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த போதை கலாச்சாரம் அல்லது போதை மருந்து அல்லது இந்த மது இதுதான் அப்படின்னு சிலர் வந்து சொல்ல முன் வருவாங்க. ஆனால் அது மக்கள் மத்தியில் பெருசாக எடுபடலை. நீங்கள் கள்ளச்சாராய சாவுகள் 60 பேருக்கு மேலே காவு வாங்குச்சு, இருந்தும் கூட அது மிகப்பெரிய பிரச்சனையாக மக்கள் மத்தியில் போய் சேரவே இல்லை. இப்பயும் என்னடா அது இருந்தாலும் இப்படி சொல்கிறானேன்னு பார்க்குறீங்கன்னா, நீங்கள் வந்து இன்னும் மாவட்ட அல்லது உள்ளார்ந்த மாவட்டங்களில் போய் பாருங்கள். சென்னையை நிறைய இந்த மீடியா பார்க்குற, பேப்பர் படிக்கிற இந்த மக்களை விடுங்க, நீங்கள் உள்ளார்ந்த பகுதிகளில் போய் பாருங்கள். அங்கே இந்த கள்ளச்சாராயம் அல்லது மதுங்கிறது ஒரு பிரச்சனையே இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க அந்த மக்களுடைய வாழ்க்கை நிலை போயிட்டுருக்கு. அவங்கள பொறுத்த வரைக்கும் அவர்களுடைய அன்றாட வாழ்க்கை முறை வந்து பாதிக்காத அளவுக்கு அரசினுடைய உதவிகள் தொடர்கின்றன. அரசிடமிருந்து அவர்கள் பலன்கள் பெற்று கொண்டிருக்கிறார்கள். அது அந்த வீடு கட்டும் திட்டமாக இருக்கட்டும், அல்லது மாதா மாதம் வந்து மகளிருக்கு கிடைக்கிற உரிமை தொகையாக இருக்கட்டும், அல்லது இலவச பேருந்து பயணமாக இருக்கட்டும், பிரதமருடைய அந்த ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் இருக்க அதுவாகட்டும், இப்படி எல்லா வகையிலுமே வந்து அவர்களுக்கு பெரிய குறைகள், பெரிய புகார்கள் எதுவுமே இந்த அரசு மீது இல்லை அப்படிங்கிற நிதர்சனத்தை பலர் வந்து புரிஞ்சிக்காமல் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுவும் குறிப்பாக மீடியா பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இதை வந்து ஊதி பெரிதாக்க பலர் முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் அது அடித்தட்டு மக்களிடம் வந்து எடுபடலை அப்படின்னு தான் சொல்லணும். எனவே விஜயுடைய அந்த அரசியல், விஜயுடைய இந்த இதை முன்வச்சு வந்து நம்ம பெரிய மாற்றத்தை அடுத்த தேர்தலில் நடத்திட முடியும் அப்படின்னு நம்புனாங்கன்னா அது வந்து ஒரு சிறுபிள்ளைத்தனமாக அல்லது ஒரு அமைச்சூர் முயற்சியாக தான் முடியும் அப்படிங்கிறது எனது பார்வை. அடுத்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் விஜயை முன் வச்சு எல்லா எதிர்கட்சிகளும் ஒன்றா சேர்ந்து வந்தால் கூட இந்த அரசை லேசாக அசைத்து பார்க்க முடியுமே தவிர இந்த அரசை முழுமையாக தோற்கடித்து ஒரு புதிய ஆட்சியை கொண்டு வர முடியும் அப்படின்னு நான் நம்பலை. ஏன்னா இந்த திமுக அரசு பல விஷயங்களில் வலுவாகத்தான் இருக்குது, சரியான பாதையில் தான் போயிட்டுருக்கு. இந்த கள்ளச்சாராய அந்த சாவுகள், அதே போல் வந்து போதை புழக்கம், இதுதான் வந்து இப்போ இந்த அரசுக்கு எதிராக நிற்கிதே தவிர அதே நேரம் அதை மக்கள் சீரியஸாக எடுத்துக்கல. இங்கே மீடியாவும் அல்லது எதிர்கட்சிகளும் அதை பெரிய அளவுக்கு இந்த அரசுக்கு எதிராக வச்சா கூட மக்கள் சீரியஸாக எடுத்துக்கல இப்போ வரைக்கும். அதனால் இதை மட்டுமே முன் வச்சு இந்த அரசை வீழ்த்தி விட முடியும் அப்படின்னு நான் நம்பலை, அது நடக்கும்னு தோணலை. அதனால் vijay இந்த தேர்தலில் விஜயை முன் வச்சு ஆட்சியை மாற்ற முடியும் அல்லது ஆட்சியை பிடிச்சிடலாம் அப்படிங்கிறது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பகல் கனவு தான். இந்த மாற்றம் நடக்கணும்னா இன்னும் ஒரு 6-7 ஆண்டுகள் ஆகணும். இன்னும் 6-7 ஆண்டுகளுக்கு பிறகு தான் தமிழகத்தில் ஆட்சி மாற்றமோ அல்லது அரசியல் மாற்றமோ சாத்தியம் அப்படிங்கிறது தான் வந்து எனது பார்வை. இது வந்து நான் விஜய்க்கு எதிராகவோ அல்லது மற்ற கட்சிகளுக்கு எதிராகவோ திமுகவுக்கு சாதகமாகவோ நான் சொல்லலை. இது பொதுவாக இப்போ இருக்கிற சூழல், இன்னைக்கு இருக்கிற சூழலின் அடிப்படையில் நான் இந்த கணிப்பை சொல்கிறேன். இன்னும் 2 ஆண்டுகளில் இது பெருசாக மாறும் அப்படின்னு எனக்கு தோணலை. அதனால தான் இதை நான் சொல்கிறேன்.